இப்போ DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலில் இப்போ வந்து செல்வநாயகி அம்மாவை பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம வந்து இப்போ 20 வருஷமாக இந்த ஃபீல்டில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ 20 வருஷத்தில் எத்தனை கன்று போட்டிருக்கோம் தோராயமா?
15.
15 கன்று போட்டிருக்கோம். 15 கன்று. அதில் பொட்டை கன்றுக்குட்டி அதிகமாக இருக்குமா, காளை கன்றுக்குட்டி அதிகமாக இருக்குமா?
பொட்டை கன்று தான் அதிகமாக.
பொட்டை கன்றுக்குட்டி அதிகமாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கன்றுக்குட்டி நம்ம ஊசி போட்டது தான் சூப்பராக இருக்குது பாருங்கள் கன்றுக்குட்டி. இந்த கன்றுக்குட்டி சூப்பராக இருக்குது. மாடு எல்லாமே நம்ம ஊசி போட்டு உருவாக்குனது தான் இது எல்லாமே. இப்போ ஒரு கன்றுக்குட்டி ஊசி போட்டோம். அந்த கன்றுக்குட்டி நம்ம தான் உருவாக்குனது. நிறையா கன்றுக்குட்டி நம்ம தான் இங்கே உருவாக்கியிருக்கோம். இந்த ஊர் பேர் காயல்பட்டு. காயல்பட்டில் வந்து செல்வநாயகி அம்மா தான் இப்போ நம்ம பேட்டி எடுத்துகிட்டு இருக்கோம். இவங்க எதாக இருந்தாலும் நம்மகிட்ட தான் சொல்லுவாங்க ஊசி போடுறதுக்கு. இதை நாங்கள் யூடியூப்பில் போட்டுக்கலாம்லக்கா?
ஆ,
யூடியூப்பில் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. காயல்பட்டில் வந்து செல்வநாயகி அம்மா மாடு தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த மாடு யாருக்கா ஊசி போட்டது?
நீங்கள் தான் போட்டுங்க.
இந்த கண்ணுட்டி நம்ம தான் ஊசி போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. கண்ணுக்குட்டி எல்லாம் சூப்பராக இருக்காக்கா? கண்ணுக்குட்டி எல்லாம் சூப்பராக இருக்குங்களா?
ஆ, சூப்பராக.
இது சனையெல்லாம் டக்குன்னு பிடிச்சிருச்சுங்களா?
ஆ, பிடிச்சி.
ஏன்னா இது நேரடி பேட்டி, உண்மை சேனல், உண்மை மட்டும் தான் பேசுவேன். GGovindaraj Ayyappa Bakthan உண்மை சேனல் இது. அதனால தான் உங்களுக்கு கண்ணுக்குட்டி நம்ம கண்ணுக்குட்டி தான் நல்லா இருக்கா உங்களுக்கு? அருமையாக இருக்குங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
இது எத்தனை டைம் ஊசி போட்டீங்க? ஒரே டைமில் பிடிச்சிருச்சா உங்களுக்கு?
ஒரு ரெண்டு டைம்.
ரெண்டு டைமில்.
ஆமாம்.
ரெண்டு டைமில் ஆனால் சனை பிடிச்சிருச்சு.
ஆ.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஊசி போட்ட கண்ணுக்குட்டி தான். அருமையாக இருக்குது கண்ணுக்குட்டி. பார்த்தீங்கன்னா நல்ல ஜாதி கண்ணுக்குட்டி. அதுவும் ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் போடும் போதே பிடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இந்த மாடு. இப்போ கண்ணுக்குட்டியும் நல்லா அருமையாக இருக்குது. கண்ணு போடும்போது எதுவும் சிரமமாக இருந்துச்சாக்கா?
இல்லை இல்லை.
இப்போ அக்கா மாடு எல்லாமே நம்ம தான் ஊசி போட்டுட்டு இருக்கோம். மற்ற மாடெல்லாம் சனை ஊசி போட்டதெல்லாம் சனை பிடிச்சிருச்சாக்கா? எல்லாமே பிடிச்சிருச்சு.
ஆ, பிடிச்சிருக்கு.
இப்போ நம்ம இங்கே வந்து 20 வருஷமா நம்ம இருந்துட்டு இருக்கோம். 20 வருஷத்துல எத்தனை கண்ணுக்கா போட்டிருக்கோம்?
15 கன்று போட்டுருக்கு.
15 கன்று போட்டிருக்கோம். தோராயமாக 15 கன்று போட்டிருக்கோம். 15 கன்றுல அதிகமாக பொட்டை கண்ணுக்குட்டி போட்டிருக்குமா?
ஆ, பொட்டையும் காளையும் ஆமாம்.
கலந்து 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 போவோம் ஓட்டுருவோம்.
இல்லை இல்லை.
இப்போ அக்கா மாடு எல்லாமே நம்ம தான் ஊசி போட்டுட்டு இருக்கோம். மற்ற மாடெல்லாம் சனை ஊசி போட்டதெல்லாம் சனை பிடிச்சிருச்சாக்கா? எல்லாமே பிடிச்சிருச்சு.
ஆ, பிடிச்சிருக்கு.
இப்போ இவங்க சன் வந்து என்னோட நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு ராமதாஸ் அப்படிங்கிறவர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அம்மா எதாக இருந்தாலும் சொல்லுவாங்க, டக்குன்னு வந்து ஊசி போடுவோம், டக்குன்னு மாடு இந்த மாதிரி சனை பிடிச்சிடும், கண்ணு போடும், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங். Thanks தான்.
ஆ, சரி.
DTGSNL GGovindaraj Ayyappa Bakthan YouTube சேனலுக்கு இப்போ காயல்பட்டு வந்துருக்கோம். காயல்பட்டில் வந்து அக்கா மாடு ஊசி போட போகிறோம். பேர் சொல்லுங்க.
செல்வநாயகி.
செல்வநாயகி ஊசி போட போகிறோம். இப்போ காயல்பட்டில் செல்வநாயகி அம்மா மாடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடுமே நம்ம தான் சனை ஊசி போட்டுட்ருக்கோம். எல்லாமே டக்கு டக்குன்னு சனை பிடிச்சிட்டு இருக்குது. அதுவும் ஒரு டைம் ரெண்டு டைமில் சனை பிடிச்சிடுது. பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் நல்ல கண்ணும் போடுது. நல்ல தரமான கண்ணுக்குட்டியாக இருக்கும். நீங்களே பார்த்துட்டு இருக்கலாம் அந்த கண்ணுக்குட்டியை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த கண்ணுக்குட்டியை நம்ம தான் ஊசி போடுறோம். அந்த கண்ணுக்குட்டியும் உங்களுக்கு வந்து நல்ல பருவத்தில் இருக்குன்னுங்கிறனால இந்த கண்ணுக்குட்டியும் கன்ஃபார்மாக சனை பிடிக்கும் அப்படின்னுங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதை 90 நாளில் நம்ம சனையா என்னங்கிறதையும் நம்ம செக் பண்ணிடலாம். அதுலேயும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாடு வளர்ப்பில் வந்து ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. மாடு வளர்ப்பு, தண்ணி காமிக்கிறது, மற்ற தீவனம் காமிக்கிறது, இதெல்லாம் வந்து கரெக்டாக இருப்பாங்க. இந்த அக்கா தான் பார்த்துட்டு இருக்காங்க. நான் அக்கானுங்கிறத விட சில டைமில் அம்மான்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு வந்து அம்மா ஸ்தானத்தில் தான் அவங்கள பார்த்துட்ருப்பேன். அக்கானுங்கனாலும் வந்து அவங்க சன் வந்து என்னோடய ஃப்ரெண்டுனுங்கிறனால அம்மானுங்கிற மாதிரி தான் நான் கூப்பிடுவேன். சொல்லுங்கம்மா அப்படின்னுங்கிற மாதிரி. இப்போ இந்த கண்ணுக்குட்டிக்கு நம்ம ஊசி போட்டுட்ருக்கோம். கண்ணுக்குட்டி நல்ல பருவத்தில் தான் இருக்குது. இது 90 நாளில் சனையா என்னங்கிறத செக் பண்ணிடலாம். மற்ற மாடு மாதிரியே இதுவும் கன்ஃபார்மாக சனை பிடிக்கணுங்கிறத நாங்கள் நம்புகிறோம். காரணம் என்னென்னா நல்ல பருவத்தில் நல்ல ஹீட்டில் தான் இருக்குது.
மாடு நல்லா வலும்படிச்சு மாடு நல்லா பருவத்தில் இருக்கிறனால தான் நம்ம சென ஊசி போடுறோம். சென ஊசி போடுறது வந்து கண்டெய்னர் பக்கத்தில் வச்சு எடுத்து போடுறோம். அதுவும் உயர்தரமான அணுக்கள் போடுறதுனால உங்களுக்கு டக்குன்னு செனை தங்கும். உயர்தரமான விந்தணுக்கள் உள்ள ஊசி தான் போட்டுட்ருக்கோம். அதனால தான் இவங்களுக்கு வந்து அருமை அருமையான கண்ணுக்குட்டியெல்லாம் போட்டுட்ருக்கு. DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks.